துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் உச்சமடையும் இடமே உங்க இடம். ஜோதிடம் படித்தவர்களுக்கு தெரியும், மேஷத்தில் வந்து நீ நீச்சமாகிறார், துலாத்தில் உச்சமடைகிறார். சனிக்கு ரொம்ப பிடிச்ச இடம் உங்க வீடு. சனியே உங்கள்கிட்ட தான் சார் ஹாப்பியா இருக்காரு. காரணம், நீங்க ரொம்ப தராசு மாதிரி, ரொம்ப நல்ல. அதெல்லாம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நடக்கும். உங்களை தான் ஈஸியா தலைவர் போஸ்டிங் கொடுத்துருவாங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான், துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் உச்சமடையும் இடமே உங்க இடம்தான். அது என்ன உச்சம்? சனி பகவான் வந்து துலாம் ராசியில் தான் உச்சமடைகிறார். ஜோதிடம் படித்தவர்களுக்கு தெரியும், மேஷத்தில் வந்து நீ நீச்சமாகிறார், துலாத்தில் உச்சமடைகிறார். சனிக்கு ரொம்ப பிடிச்ச இடம் உங்க வீடு. தேவதை, அந்த தேவதைகள் வசிக்கும் வீடு மாதிரி நீங்க சனீஸ்வரன் இருக்கும் வீடு. இதில் என்ன பெருமையா அப்படிங்கிற மாதிரி சார் சனியே உங்கள்கிட்ட தான் சார் ஹாப்பியாக இருக்காரு. காரணம், நீங்கள் ரொம்ப தராசு மாதிரி, ரொம்ப நல்லவர். இப்படி தான் சார் எல்லாத்தையும் இழந்துடுறேன், இப்படி தான் என்னை ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுறானுங்க, என்னை மட்டும் நல்லவன் நல்லவன்னு சொல்லியே நேற்று கூட அப்படி தான் சார் அரை கிலோ மு முள்ளங்கி வாங்கினேன் சார், நல்லவன் ரொம்ப நல்லவர்னு சொல்லி எல்லாத்தையும் என் தலை கட்டி விட்டு போய். இந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தரும் ஒரு கதை. இந்த துலாம் ராசிக்காரர்கள்லாம் எளிதில் ஏமாந்து போயிடுவாங்க. இவங்கள்ட்ட போன கூட்டத்தில் ஒருத்தன் இன்னும் ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி, உங்களை நல்லவன் நல்லவன்னு சொல்லியே சார் நீங்கள் தான் விழாவுக்கு தலைமை ஏற்கணும். நிறைய பேரை பார்த்துருக்கீங்களா, விழா தலைமைன்னு கூட்டி போய் உட்கார வச்சிருவான். உட்கார வச்சுட்டு பேசுவாங்க பேசுவாங்க நல்லா பேசுவாங்க, அரை மணி நேரம் ஒரு மணி, இவன் முடிச்சு இவன் முடிச்சு இவன் முடிச்சு இவன் முடிச்சு இவன் முடிச்சு இந்த ஏழு பேர் பேசுறதுக்குள்ளே சாயந்தரம் ஆயிரும் மேடா. ஆமாண்ணே கரெக்ட்ண்ணே, அண்ணே சோடா கிடா குடிக்கிறீங்களாண்ணே? எனக்கு எதுக்குடா சோடா, அவனுங்களுக்கு கூட. ஐயோ தெரியாம ஒரு லூசு பையன் ஃபங்க்ஷன்ல வந்து மாட்டிக்கிட்டேனே. சார் ஃபங்க்ஷன் கூப்பிட்டா சிறப்பு அழைப்பாளராக மட்டும் போங்க, விழா தலைமைன்னு யாராவது பேர் போட்டால் வேணான்றீங்க. ஏன்னா விழா தலைமைன்னா காலையிலே போயிடணும், சாயந்தரம் ஃபங்க்ஷன் முடிய வரைக்கும் உட்கார வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நடக்கும். உங்களை தான் ஈஸியாக தலைவர் போஸ்டிங் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டுட்டு வாங்கணும். அம்மா நம்ம சங்கம் பேர் என்ன, எனக்கு எதுக்கு தலைவர் போஸ்டிங்கு, தலைவருக்கு தான் ஃபஸ்ட் அடி விழும். நல்லா புரிஞ்சுங்க. வாட்ஸ்அப் குரூப் வச்சுருந்தா கூட அட்மினை தான் ஃபஸ்ட்டு கைது பண்ணுவாங்க. அது மாதிரி நீங்கள் தலைவராக இருக்கீங்க ஒரு இயக்கத்துலனா உங்கள் இயக்கம் தடை செய்யப்பட்ட இயக்கம்னு உங்களை தான் ஃபஸ்ட்டு கைது பண்ணுவாங்க. நீங்கள் என்னமோ அந்த இயக்கத்தை வளர்த்துன மாதிரி நீங்கள் போஸ்டிங் எடுத்தே ஒரு மாதம் தான் ஆகுது. அந்த மாதிரி ஆறாம் வீட்டில் சனி பகவான், எதுக்கு இந்த கதைலாம் சொல்கிறேன்னா, ஆறாம் வீட்டில் சனி பகவான் வரும்பொழுது ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை உண்டாக்குகிறார். எனக்கு எதிரி வெளியே இல்லைடா, எனக்கு எதிரி உள்ளதான். நிறைய பேருக்கு எதிரிகள்னு பார்த்தா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னால், எதிரினா என்னமோ வந்து பெரிய அப்படி பாகிஸ்தான்லேருந்து நமக்கு வந்து அங்கேருந்து ஏவுகணை விட்றான், நம்ம இங்கேருந்து பதிலுக்கு ஏவுகணை விட்றோம், அந்த எதிரியை நமக்கு வரப்போகிறான், நம்மெல்லாம் ஒரு ஆளா? அதெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் பண்ணுற வேலை. நமக்கு யாவன் எதிரி ஏற்று விட்டு சுரேஷா நமக்கு எதிரி கிடையாது. நமக்கு எதிரி உண்மையிலேயே யாரு? உனக்கு உண்மையிலேயே நமக்கு எதிரி யாரு நினச்சி பாருங்க. நமக்கு நம்மளை வந்து முன்னேறவே கூடாதுன்னு நினைக்கிறாங்களே, அவங்களாம் நம்ம எதிரியா? கிடையாது. அவெல்லாம் கிடக்கிறான், வீணாக போனவன், அவன் கடைசி வரைக்கும் இப்படி தான் இருப்பான். நம்மளை கிண்டல் பண்ணுறானே அவனா? கிடையாது. அவனும் உருப்பட போகிறதில்ல. என்னைக்கு இன்னொருத்தனை கிண்டல் பண்ணுறானோ அவனை கிண்டல் பண்ண கண்டிப்பாக அந்த இன்னொரு ஒருத்தனை படைச்சிருக்கோம், அவனும் உருப்பட மாட்டான். அப்போ உண்மையிலே நமக்கு எதிரி யாரு? நமக்கு உண்மையான எதிரி யாருன்னா நம்ம மனசு தான். நான் சொல்லித் தருகிறேன் என் அன்பு பிள்ளைகளே, என் அருமை தோழர்களே, மனசில் வச்சுக்கோங்க. உங்களுடைய முக்கியமான எதிரி யார் என்றால் உங்களுடைய மனசு தான். ஆறுக்குடைய ஆறாம் வீட்டில் சனி பகவான் வருகின்ற இந்த அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி கொண்டு சத்ரு சம்ஹார யாகம்னு முருகப்பெருமானுக்கு பண்றோம்னா என்ன பண்றோம்? உங்க சத்ருவை அழிக்கிறது தான் அவருக்கு வேலையா? வேற ஒரு வேலை இல்லையா? அவர் என்ன சத்ருவை அழிக்கிறதுக்கு வந்தார்? காம குரோத லோப மோக மதமாச்சரியம் எனும் இந்த ஆறு விதமான சத்துருக்களை உங்கள் மனதிலிருந்து அகற்றுகிறார். கோபம் கொண்டவன் நஷ்டப்படுகிறான், காமம் கொண்டவன் தன்னுடைய புகழை இழக்கிறான். இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான அந்த ஒவ்வொரு குணங்களும் ஒவ்வொரு கெட்ட பேரை தான் உங்களுக்கு வாங்கி தருது. இதுதான் உண்மையிலேயே உங்கள் சத்ரு, உங்களுடைய எதிரி தான். இந்த எதிரியை ஜெயிக்கிறது தான் சனி பகவான் வந்திருக்கார். உங்களை ஒரு ஆளாக மாற்ற போறார். சில பேர் ஃபோன் பேசிட்டே இருப்பான் சார், ஃபோன் பேசிட்டே இருப்பான். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது அப்போ நாளைக்கு வந்துரு, ஆ நாளைக்கு ஓகே, டக் டக், ஏய் அதுக்குள்ளே கட் பண்ணிட்டான். ஹலோ இருடா, நான் ஒன்றும் முடிக்கலை, நாளைக்கு நான் வந்து சாயந்தரம் காலையில் பத்து மணிக்கு நீ காரில் எடுத்துகிட்டு வந்துரு, என்ன சரி அதான் வரணும் அவ்வளோதான், டக்குன்னு கட் பண்ணிடுவான். டேய் நான் ஒன்றும் பேசியே முடிக்கலடா, அவ்வளோ அவசரம், பேச தெரில பேச தெரில பழக தெரில, நம்மளால் நம்மளால் ஒரு இயல்பாக நடந்துக்க தெரில, மெச்சூர்டாக இருக்க தெரில. இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவார். மேனஸ்னா என்ன, குட் மேனஸ், எப்படி பழகணும், எப்படி பேசணும், நிதானத்தை மேற்கொள்வது எப்படி. சரி, நிதானமே இல்லாததான் எல்லாத்துக்கும் பிரச்சனை. இது ஒரு ஃபோபியோங்கிறாங்க, ஃபோபியோ, நிதானமற்ற ஃபோபியோ. எது நடந்தாலும் இப்போவே நடக்கணும். பெரிய ஒரு பாபா படுத்து இப்போ ராமசாமி இவர், இவருக்கு எல்லாமே இப்பயே நடக்கணும். இப்போ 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 என்ன இப்போ லைஃபே இப்போ இப்போனே ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு ஒரு கால் டாக்ஸி புக் பண்ண, மனசை தொட்டு சொல்லுங்கள், கால் டாக்ஸி புக் பண்ண லெவன் மினிட்ஸ் காட்டுது. எத்தனை பேர் தைரியமாக இருப்பீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஆஃப்டர் ஆல் லெவன் மினிட்ஸ், இந்த லெவன் மினிட்ஸ் இந்த ஜம்பி தம்பி ஜாலியாக காயமோட பேசிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா பதினோரு நிமிஷம் ஆயிரம் போகுது, போக போகிறீங்க. அப்படி யோசிக்க மாட்டோம், அதை உடனே கேன்சல் பண்ணிடுறது. த்ரீ மினிட் காட்டணும், இன்னும் அதிகபட்சம் ஃபோர் மினிட், அவ்வளோதான் நம்ம டைம். வர வர இன்ஸ்டன்ட்டு நூடுல்ஸ் மாதிரி ஆகிட்டோம் நம்ம. ஏன்டா அப்படி ஆகிட்டீங்க? மனநிலையில் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இதெல்லாம் டியூன் பண்ணி உங்களை ஒரு அப்போது உங்கள் ஊரில் எனக்கெல்லாம் வேலை கிடைச்ச போது, எங்கள் ஊர் தண்ணீர் பள்ளியில் எனக்கெல்லாம் வேலை கிடைச்ச போது என் அன்பு நண்பர்கள்லாம் வந்து எங்கள் அப்பாட்ட சொன்னாங்க, அப்பா என்னங்கப்பா இது மாதிரி அவரை ராம வந்து நீங்கள் சென்னைக்கு அனுப்புறீங்களாமே, அதெல்லாம் வேணாங்கப்பா, நம்ம ஊருக்குள்ளே இருந்தோமா அப்படியே இருந்தோமா அப்படியே சு சுற்றினோமா. டே எங்கள் அப்பா ஒரே வார்த்தை சொன்னார், எப்பா சாமி டேய் அவனையாவது உருப்பட விடுங்கடா ப்ளீஸ்ரா, உங்களை வேணா கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா.
நல்ல நண்பர்கள் அமைவது என்பது இறைவன் கொடுத்த வரம். சில பேர் ஊரை விட்டே வரமாட்டேன், என் கட்டை கடைசி வரைக்கும் இந்த குளித்தலையிலேயே தான் வாழ்ந்து சாகும். டேய் நீ எல்லாம் நீ எல்லாம் இன்னும் வரவே இல்லையா அந்த உலகத்துக்கு, இப்படியே தான் இருப்பாங்க இவங்க. என்னைக்கு இந்த அதில் அதெல்லாம் மாறி நான் வந்து வெளியூருக்கு போகலாம், பாலிசிஸை மாற்றுங்க. கொள்கைகள் என்பது மாறக்கூடியவை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இங்கேயே தான் இருப்பேன், நான் சென்னை வந்தால் சென்னைக்கு தான் வேலை செய்வேன், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். ஸ்ட்ரெயிட்டாக கிடைச்சா ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ. இந்த நடுவில் அமெரிக்க மாப்பிள்ளை அந்த கேரக்டர்லாம் வேண்டாம். அப்போ நீங்கள் இங்கே இந்த வேலூரில் வேலை கிடைக்கிறது, காட்பாடியில் வேலை கிடைக்கிறது, ஜோலார்பேட்டையில் வேலை கிடைச்சாலாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். ஸ்ட்ரெயிட்டாக சென்னை. அது என்னவோ பெரிய கனவு தொழிற்சாலைன்னு உங்களுக்கெல்லாம் ஒரு நினப்பு. சென்னை வா வாசிகளுக்கு தான் தெரியும் சென்னை எவ்வளோ பெரிய டஃப்பான ஒரு மீடியான்னு. இங்கே இருக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். ஸோ அப்போது ஆறாம் வீட்டில் ஆறாம் வீட்டில் இருப்பவர்கள் புதிய பணியை கிடைக்கிறதுக்காக நீங்கள் உங்கள் மனசை நீங்கள் தயார் பண்ணிக்கணும். இன்டர்ன்ஷிப் கிடைச்சிருக்கு சார், ஒரு ஒரு வருஷம் நான் சேலத்தில் இது மாதிரி ஸ்டீல் பிளான்ட்டில் ஒர்க் பண்ண போகிறேன். அந்த அப்ரண்டிஸ்ஷிப் அது முடிஞ்ச உடனே அந்த எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நான் குஜராத்தில் ஒரு வருஷம் இருக்கலான்னு இருக்கேன். அது முடிச்சதுக்கப்புறம் எனக்கு தமிழ்நாட்டில் எங்கே வேலை கிடைக்குதோ போவேன் சார். இங்கே வருங்க, அக்செப்டன்ஸ்க்கு தயாராக இருங்க. எங்கே கூப்பிட்டாலும் வேலைக்கு போகிறதுக்கு அக்செப்டன்ஸ்க்கு முதல்ல தயாராக உங்களை நீங்கள் உருப்படுத்தி ஒரு உருவ உருவாக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு வருஷம் ப்ரொஃபைல் சார், ஃபஸ்ட்டு இங்கே பண்ணேன், இங்கே இப்படி பண்ணேன், அப்புறம் முறையாக இதை பண்ணேன், அப்புறமா இப்போ நான் இப்படி இருக்கேன்னு சொன்னால் உங்களை ஊருக்குள்ளே ஒரு கௌரவமாக மதிப்பாங்க. எடுத்தோடனே கன்ஃபார்ம் போஸ்ட், எடுத்தோடனே கன்ஃபார்ம் ஜாப், எடுத்த உடனே உங்கள் கனவு தொழிற்சாலையில் பணி, இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நிறைய பேர் மீடியாவில் கூட இப்போ போனீங்கன்னா முதல்ல சின்ன சின்ன போஸ்டிங்லேருந்து தான் பெரிய போஸ்டிங் கிடைக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஆறாம் இடத்து சனி உங்களுக்கு இதெல்லாம் தருவார். கடனெல்லாம் ஒழிக்கப்படுறார். எந்த கடன் கடனே இருக்காது, கடனை எல்லாத்தையும் அழிச்சிடுவார். கடனே இருக்காது. சின்ன சின்ன கடன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பித்தாலே உங்கள் கடன்லாம் நீங்கள் அடைச்சி முடிச்சிடலாம். நல்லா புரிஞ்சுங்க. என் பாலிசியை மனசில் வச்சுங்க. நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே வருவேன். பெரிய பணம் இந்த ஜென்மத்தில் கிடைக்க போகிறதில்ல. இன்றைக்கி ஏதோ ஒரு ஐயாயிரம் கிடைச்சதா, ஏதோ ஒரு இடத்துல அப்பா அந்தப்பா வச்சுப்பா, உனக்கு நான் மொத்தம் ஒரு லட்சம் தரணும், இதில் ஐயாயிரத்தை கழிச்சுக்க சார், கடன் சீக்கிரம் கழிஞ்சிரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்கள் கடனை எப்படி அடிக்க அடைக்கணும் தெரியுமா? கிடைக்கிறப்பெல்லாம் கொடுத்துடணும். ஆனால் நம்ம கிடைக்கிறப்பெல்லாம் எடுத்துப்போம். இன்றைக்கி ஒரு நாள் தான் சந்தோஷமாக இருக்க போகிறோம், இந்த ஐயாயிரத்துக்கு நம்ம போண்டா வாங்கி சாப்பிட்லாம். போண்டா வாங்கி சாப்பிட்றது ரொம்ப ஈஸி சார், அந்த கடனை அடைக்கிறது தான் கஷ்டம். நான் சொல்கிறப்போ உங்களுக்கு ஜாலியாக ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் நான் சொல்கிறது இருக்க வழியை புரிஞ்சிங்க. உங்கள் வீட்டு கஷ்டம் தீரணும்னா நீங்கள் வேலைக்கு போகணும். அதனால் எங்கே வேலைக்கு போனாலும் போங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், உங்கள் கடன் அடையணும்னா கிடைக்கிறப்பெல்லாம் கொடுக்கணும். ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. சரியா? ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் பங்கு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.